இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் மற்றும் விஜய் டிவி சீரியல்கள் தான் அதிகம் டிஆர்பியில் சண்டையில் இருக்கு. இவங்களுக்கு இடையில குறுகின காலகட்டத்தில் அசுர வளர்ச்சி கண்டது தான் ஜீ தமிழ். இந்த தொலைக்காட்சி மக்கள் மத்தியில முதல்ல பிரபலமாறதுக்கு காரணம் செம்பருத்தி அப்படின்ற serial தான். இல்லத்தரசிகள் அதிகம் கொண்டாடின இந்த தொடர் தமிழகத்திலேயே நம்பர் ஒன் இடத்தை எல்லாம் ஒரு காலத்துல பிடிச்சிருந்தது. ஜீ தமிழ்ல கார்த்திகை தீபம், வீரா, சந்தியாராகம், அண்ணா, அயலி, கெட்டி மேளம் போன்ற தொடர்கள் டிஆர்பியில கலக்கிற டாப் தொடர்களா இருக்கு. தற்பொழுது செம ஹிட்டா ஒளிபரப்பாகிற ரெண்டு சீரியல்களோட நேரம் இன்னைக்கிலிருந்து மாறப்போறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஒன்னு, சிவா சேகர் இயக்கத்துல வைஷ்ணவி அருண், சிப்பு சூரியன் ஆகியோர் முதன்மை கதாபாத்திரத்துல நடிக்கிற வீரா தொடர். இந்த serial இன்னில இருந்து இரவு ஏழு பதினைந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் ஒளிபரப்பாக இருக்காம். ரெண்டாவதா கெட்டி மேளம் serial சமீபத்துல ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிக்க ஒளிபரப்பாக தொடங்கின இந்த serial இன்னிலிருந்து ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு பதினைஞ்சு வரைக்கும் ஒளிபரப்பாக இருக்கிறதா அறிவிப்பு வந்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.